பத்து ரூபா Balaji யை வச்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க. இப்போ நீங்கள் இப்போ புதுசாக ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? திட்டமிட்டு நீங்கள் ஒரு திட்டத்தை கட்டமைக்கிறீங்க. அவர் தான் அதற்கான குற்றவாளியை போன்று, தமிழக வெற்றிக் கழகம் தான் அதற்கான பொறுப்பாளர்கள் போன்று ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டமைக்கிறீங்க.
இல்ல, இதுக்கு முன்னால பல இடங்கள்ல திமுக அவர் அடிச்சு பேசுறவர் அவர் தானே பேசுறாரு.
அதை பொட்டி வாங்கியாச்சு இல்லை. இப்போ இந்த கிட்னி சட்னி திருடு மேட்டருக்கும் போகிறாங்க. நாங்கள் சொன்னது அந்த ஃபாக்ஸ்கான் இல்லை, பதினையாயிரம் கோடியை போய் ஈர்த்துட்டு வந்தார்ல முதல்வர், அதை பாருங்க. இதுதான் உங்களுடைய லட்சணம்.
Sensewood Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர் திருமிகு ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதுக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்குரிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த விளக்கத்துல விஜய் தான் இந்த சம்பவத்துக்கு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்றாரு. அவர் தாமதமா வந்ததுதான் மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஒரு தாமதமாக வருவதாலேயே வந்து குற்றம் நடந்த சம்பவத்திற்கு முழு குற்றவாளி என்பது அவர் வந்து முதல்ல முதல்வர் சித்தரிக்கக்கூடிய விஷயம் அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக இன்னைக்கு மாறி இருக்கு. காரணம், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை ஓய்வு பெற்ற த ஒரு நீதிபதியினுடைய தலைமையில் தான் இந்த குழுக்கள் விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அமுதா ஐஏஎஸ் அவர்களை வச்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க. உங்களுடைய கரூர் Balaji அவர்களை பத்து ரூபா Balaji யை வச்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க. இப்போ நீங்கள் இப்போ புதுசாக ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
தமிழ்நாடு அரசு மேல பல பேர் அவதூறுகளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க, அதுக்குரிய விளக்கத்தை சொல்லணும் அப்படிங்கிறாரு.
கரூர் Balaji எதுக்காக கொடுத்தாரு? கரூர் Balaji கொடுத்ததனுடைய விளக்கம் எதற்கு? அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கொடுத்த விளக்கம் யாருக்கானது? ஆந்திர அரசுக்காக கொடுத்தாங்களா? கரூர் Balaji கொடுத்தது இப்போ கேரளாக்காக கொடுத்தாங்களா விளக்கம்? இதுக்காக தானே கொடுத்தாங்க. அப்போ நீங்கள் ஒரு விளக்கம் நீங்கள் ஏன் இத்தனை நாள் கொடுக்கல? எப்போ நேற்று தான், முந்தா நாள் தான் நடந்ததா நேற்று நீங்கள் விளக்கம் கொடுக்கறதுக்கு? அப்போ திட்டமிட்டு நீங்கள் ஒரு திட்டத்தை கட்டமைக்கிறீங்க. அவர் தான் அதற்கான குற்றவாளியை போன்று, தமிழக வெற்றிக் கழகம் தான் அதற்கான பொறுப்பாளர்கள் போன்று ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டமைக்கிறீங்க. தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றம் வரை போய் என்ன கேட்குது? உரிய நீதி விசாரணை வேணும் தானே கேட்குறாங்க. இதுதானே கேட்குது. அதுதானே தலைவர் தளபதி அவர்களுடைய வாய்ஸாகவும் இருக்கு. உரிய நீதி விசாரணை வேணும்னு கேட்குது, அப்படிதானே? தமிழக வெற்றிக் கழகம் ஒரு அறிக்கையை கொடுக்கும், அதை வாங்கிட்டு தீர்ப்பு சொல்லுங்க நீங்கள் சொல்லியிருக்கா? அப்போ உங்களுக்கு இதெல்லாம் அபத்தமாக தெரியல? நீங்கள் உங்கள் உங்கள் கோமணத்தை வரைக்கும் கழட்ட போகிறாங்க, அது முடிவாயிடுச்சு, அதில் மாற்றம் கிடையாது. நடந்தது என்னவோ அது குழு வந்து விசாரிக்கட்டும், உண்மை நிலையை சொல்லட்டும், யார் குற்றவாளிகளோ அவருக்கு யார் யார் அதை பொறுப்பேற்றுக்கணும், யாருக்கெல்லாம் அதில் பங்கு இருக்குது, யாரெல்லாம் காவல்துறைக்கு என்ன வேலை, மற்றவங்களுக்கெல்லாம் என்ன வேலை, எல்லாத்தையுமே அது கேட்கும். பேசும் பொருளாக மாறும், பேசட்டும்னு சொல்கிறேன்.
இப்போ கரூருக்கு வந்து விஜய் போக போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன?
கரூருக்கு போகிறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய இடம் வந்து இப்போ ஃபைனல் பண்ணக்கூடிய இது போய்கிட்டு இருக்குது. அந்த இடம் எங்கன்னு தேர்வு செய்யப்பட்ட பிறகு அவர் போகக்கூடிய தேதி வந்து அறிவிக்கப்படும். இப்போ ஒன்று ரெண்டு இடம் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதில் எந்த இடம் அவர்களுக்கு இப்போ தோதா இருக்கோ, அங்கே வரக்கூடிய வசதிகள் எல்லாமே இருக்கோ, அந்த சம்மந்தப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தினர்களையும் அவர்களுடைய உறவினர் உறவினர்களையும் சந்திக்கிறதுக்காக தயார் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதற்கான நிகழ்வு நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்காக நிச்சயமாக இந்த வார இந்த வாரத்திலேயோ செய்திகள் வந்து அறிவிக்கப்படும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பல விஷயங்கள் பேசிட்டு வராரு. ஒருவேளை அவர் அவங்களும் சரி பாஜகவும் சரி தமிழக வெற்றி கழகத்தையும் விஜயையும் கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு திட்டமிடுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அது எப்படி பாக்குறீங்க?
சீமான் கூட தான் திமுக வாழ்த்தி பேசிகிட்டு இருக்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்க வாழ்த்தி பேசியிருக்காரு? அவர் ரொம்ப நியூட்ரலா போய்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்களே.
யார் அவர் நியூட்ரலா? ஒன்றா நம்பர் ப பச்சோந்தி கூட பல கொஞ்சம் நேரம் கழித்து தான் கலர் மாறும், அவர் உடனே மாறுவார்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு பச்சோந்தியை போய் நீங்கள் நியூட்ரல்னு சொல்கிறீங்களே, எந்த விதத்தில் நியாயம்?
அவர் திமுக அரசையும் சாடுறாரு, அதே சமயம் பாஜக அரசையும் சாடுறாரு. ரெண்டு
இல்லையே. திமுகவை எங்கே சாடினாரு?
எல்லாம்
திமுகவினுடைய கைப்பாவையாக தான் மாறி போய் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தை தான் இன்னைக்கு வந்து அதிகமாக விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
இல்ல, இதுக்கு முன்னால பல இடங்கள்ல திமுக அவர் அடிச்சு பேசுறவர் அவர் தானே பேசுறாரு.
அதை பொட்டி வாங்கியாச்சு இல்லை, வேற என்ன?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம், அவரே தான் சொல்றாருல பொட்டி வாங்கியிருக்கேன்னு. குடும்பத்தோடு போய் யாரை பார்த்தீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், எந்த மாப்பிள்ளையை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு. புரியுதா? அதனால் உங்களுடைய தேவை தீர்ந்துடுச்சு, உங்களுடைய தேவை வந்து பூர்த்தி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கிட்டீங்களா? அடுத்த இதை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நாலு பேர் நாலு பேர் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அதானே? அப்போ நீங்கள் அடுத்தவங்களை சொல்ல பதினாலு ஆண்டுகள் கட்டமைப்பு. போன தேர்தலில் போட்டிக்கிட்டு அத்தனை பேரும் இந்த தேர்தலுக்கு இருக்கானா? ஏன் இல்லை? உங்கள் சீட்டையும் பாருங்கள், உங்கள் பின்னாடி மு உங்கள் முதுகை பார்க்குறதுக்கே உங்களுக்கு யோகியதை கிடையாது. நீங்கள் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறீங்க. வரக்கூடிய தேர்தல் சொல்லும் எத்தனை சதவீதம்னு காத்திருப்போம்.
சரி, கேள்விக்கு வருவோம். என்னன்னா, பாஜக வந்து ஒரு பக்கம் விஜயில் உள்ளிழுக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் சில பேர், அதாவது கோலாகல சீனிவாசன் போன்றவரெல்லாம் வந்து சொல்றாங்க, விஜய் இங்க வந்தா அவர் தச்சிடலாம், என்டிஏக்கு வந்தா தச்சிடலாம் அப்படின்னு.
கோலாகல சீனிவாசனெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி நீங்கள் ஒரு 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 ஆளுன்னு சொல்லி இப்போ இது பண்ணுறீங்க. கோலாகல சீனிவாசன் என்னவா இருந்துட்டார்? இந்த சமூகத்துக்காக மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் ஒரு அதிகாரத்தையும் முன்னெடுத்துட்டாரா, பண்ணிட்டாரா, இல்லை ஒரு சமூக கட்டமைப்போட நடந்துக்கிட்டாரா, இல்லை ஒரு இங்கே தமிழகத்தில் எத்தனையோ போராட்டங்கள் இந்த தமிழகத்துக்காக நடந்தது, அந்த போராட்டங்களில் பங்கெடுத்துட்டாரா? கோலாகல சீனிவாசனெல்லாம் சொல்லி என்னோட என்னை டென்ஷன் ஆக்காதீங்க.
இல்ல, விஜய்க்கு அவர் வந்து யோசனை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
யாரு அப்பேற்பட்ட அறிவாளியான்னு கேட்கிறேன்.
அவர் சொல்றாரு, நீங்க என்டிஏக்கு வந்தா நீங்க என்டிஏக்கு வந்தா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் தானே சொல்றாரு.
இது பைத்தியம். உங்களை உங்களாலேயே காப்பாத்திக்க முடியலன்ற அப்புறம் நீங்க வந்து இங்க வந்தா தப்பிச்சுக்கலாம், இங்க வந்தா தப்பிச்சுக்கலாம். தமிழகத்துல உங்களால தனிச்சு நின்று என்ன பண்ண முடிஞ்சு? ஒரு கவுன்சிலர் வர முடிஞ்சா? அப்ப பைத்தியம் மாதிரி ஏன் பேசுறீங்க? மன வளர்ச்சி குன்றுச்சா உங்களுக்கு? மூளை எங்க கழண்டு விழுந்துருச்சா உங்களுக்கு? காதுக்கு குடையும் போது காது வழியா விழுந்துருச்சா மூளை? அந்த அவரெல்லாம் பத்திரிகையாளர்னு வேற சொல்றீங்க நீங்க, விமர்சகர்னு. எனக்கு ஒன்றும் புரியல. இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தார் கோலாகல சீனிவாசன்? எங்க கோலாகலமா இருந்தாரு? எங்க இருந்தாரு? நான் பார்க்கலையே. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தொடர்ச்சியான தீவிரமான போராட்டங்கள்ல இருக்கேன். எத்த எங்கெங்கெல்லாம் போராட்டம் நடந்திருக்கோ அது எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு. வேங்கை வயலுக்கோ நெடு நெடுவாசலுடைய ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை வரைக்கும் போய் நின்றுருக்கிறேன். இன்னைக்கு நீங்க வந்து இதை பத்தி பேசுறீங்க, உங்களை எங்கேயுமே பார்க்கலையே. உங்களுடைய அப்ப நீங்க என்ன தரகர் வேலை பார்க்குறீங்களா? இங்க கொண்டு போய் அங்க கொண்டு போய் விடுறதுக்கும் அங்க இருக்கிறவங்க வெளில எடுத்து விடுறதுக்கும். பத்திரிகையாளர்னு சொல்றதை விட வேற ஏதாவது போடுங்க, வேற ஏதாவது பேசுங்க. பிஜேபிக்காக பேசுகிற அது உங்களுடைய விருப்பம்னு சொல்லுங்க, தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லுங்க. நீங்க அரசியல் ஆலோசனை சொல்லி தான் இங்கே கட்சி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்க கட்சியை மொதல் போய் பார்த்துக்கங்க. கூட்டணியில் உட்காந்தே உங்களுக்கு நாலு எம்எல்ஏ தான் இருக்கான், நீங்கள் பேசலாமா? ஆ, மற்ற ஊர் மாதிரியா தமிழ்நாடு? மற்ற ஊருக்காரனை ஏமாத்துவீங்க, வயிற்றுல அடிப்பீங்க. தமிழ்நாட்டுக்காரனை அப்படி பண்ண முடியாது, அப்படி தானே? அப்போ நீங்கள் வந்து நீங்கள் நீங்களும் அறிவுரை சொல்லி மொதல் உங்கள் நீங்கள் இருக்க எந்த கட்சிக்கு சார்ந்து பேசணும் அந்த கட்சிக்கு போய் அறிவுரை சொல்லுங்கள் போங்க.
மாநில அரசினுடைய விசாரணையை நம்பாம சிபிஐனுடைய விசாரணையை இப்போது தமிழக தமிழக வெற்றி கழகம் வந்து நம்பி நீதி வெல்லும் அப்படின்னு சொல்றாங்களே, சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறத நம்புறீங்க?
கடந்த கால ஆட்சியில் வந்து திமுக எந்த அளவுக்கு சிபிஐ விசாரணையை நம்பிச்சோ அந்த மாதிரி இப்போ இருக்கும்னு நம்பி போயிருக்கோம்.
ஆனா
சிபிஐ விசாரணை வேணும், அதை உச்ச நீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரிக்கணுன்றதையும் குறிப்பிடுறோம், நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போது உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி இங்கே வந்து ஒரு அறிக்கை கொடுப்பார்ல, அதன் அதன் சார்ந்து தானே சிபிஐ இது போகணும். ரெண்டுமே இல்லையா? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு தமிழ்நாடு ஓடி இருக்க உச்ச நீதிமன்றத்துக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுச்சா பார்த்தீங்களா? பாஜக வந்து இவங்க எப்படின்னா உச்ச நீதிமன்றத்துக்கு எந்த கேஸெல்லாம் போதோ உடனே பிஜேபி சப்போர்ட்டர்னு சொல்லிடுறது. ஏன்னா அப்போ தானே பண்ண முடியும். சாராய வழக்கில் கொள்ளை அடித்தது எல்லாமே. இப்போ இந்த கிட்னி சட்னி திருடு மேட்டருக்கும் போகிறாங்க. இப்போ இன்னைக்கு அவர் இப்போ மாசு பேருக்கு ஏற்ற மாதிரியே தான் ஆளும் மாறிட்டார், புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு தன்னிலை விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பேர் கூர்ந்து கவனிச்சாங்க மக்கள்னு தெரியல. இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உச்சபட்ச டென்ஷன் ஆயிடுவாங்க. வராதவனுக்கும் கோபம் வரும்.
அதாவது கொடையாளிகள் அப்படின்னா யாரு? கொடைவள்ளல்னு சொல்லுவோம்ல, யாரை சொல்லுவோம்?
ஆ அள்ளி கொடுக்குறவங்கள தான் சொல்லுவோம். அதாவது மக்களுக்கு அள்ளி கொடுக்குற அளவுக்கு
யார்கிட்ட அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்? மக்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு யார்கிட்ட இருக்கும்?
அரசர்கள்ட்ட, பெரிய செல்வந்தர்கிட்ட.
மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கிட்ட. அவர் தான் கொடை கொடுப்பான், அப்படிதானே?
ம்.
அதானே இறந்தும் கொடை கொடுத்தான் வள்ளல், அதானே சீதக்காதி அவர்களுக்கு பட்டம்.
ம். ஆமா ஆமா ஆமா.
எந்த ராத்திரியில போய் கேட்டாலும் கொடை கொடுப்பான் வல்ல, அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான் வல்லல், அதுதானே?
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவன், தன்னை மிஞ்சி இருக்கக்கூடியவன், மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் வல்ல.
ம்.
ரெண்டு கிட்னியை வச்சிருக்கிறவனை பிடிச்சி ஒன்றை உருவி எடுத்துட்டு அவனுக்கு பேர் கொடையாளி, இவருக்கு பேர் ஏற்புடையோர். பேரை வச்சு ஜாலத்தை பண்ணி மக்களை ஏமாத்துறீங்களே. மருத்துவ பயனாளிகள், சுடுகாட்டு பயனாளிகள்னு சொல்லலாமா? அடுத்தது எப்படி சொல்லுவீங்க? சுடுகாட்டு பயனாளிகள்னு சொல்லுவீங்களா? கொடையாளிகளாம். வெக்கமாவே இல்லையா உங்களுக்கு சொல்றது கொஞ்சம் கூட? இதை சட்டமன்றத்தில் வச்சு பேசுறீங்களே, இதுக்கான ஒரு சிறப்பு விசாரணை குழு தமிழக அரசு தானே அமைச்சுது, அதில் தானே அங்கே தவறு நடந்திருக்குன்னு கண்டிக்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த கண்டுபிடிச்சதுக்கு நீங்கள் என்ன இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த மருத்துவமனையை ஏன் மூடலை? அந்த மருத்துவரை ஏன் கைது செய்யலை? அவன் சொல்றான், இருக்கிறது நான் இத்தனை கிட்னியை தான் எடுத்தேன் வித்தேன், எங்கள் அப்பா பதினாலு கோடிக்கு கார் வாங்கியிருக்கிறாரு, நான் அந்த கார் வாங்கணும்னா திருப்பூர்ல இருக்கிற அத்தனை பேர் கிட்னியும் எடுக்கணுன்றான். இது எவ்வளவு ஒரு வன்மமான பேச்சு. நீ ரோல்ஸ் ராய்ஸ்ல போறதுக்கு என் மக்களுடைய கிட்னியை நீ எடுத்து விற்கணுன்றிய, இவன் எவ்வளவு பெரிய அயோக்கியன். இதை இன்னைக்கு உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கு இந்த இருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். எங்க என் நல்வாழ்வு இருக்கு? எங்க இருக்கு? பேர்ல தான் இருக்கு. ஒவ்வொரு மருத்துவமனைக்கு போங்க, உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறான். அன்னைக்கு ஒரு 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 ஊர்ல போட்டிருக்கிறாங்க, சரியா எனக்கு நினைவுல, காரைக்குடியே எங்கேயோ ஒரு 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 தங்கச்சி பிரசவம் பிரசவமாகி அந்த தாயும் சேயும் கீழே கிடக்குறாங்க, பெட்டு இல்லாம. டெக்னாலஜியை பத்தி பேசுறீங்க. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் எங்களுக்கு அதுக்கு அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்துருக்குது. அதை இன்னைக்கு டிஆர்பி ராஜா இன்னைக்கு போட்டிருக்கிறார். நாங்க சொன்னது அந்த ஃபாக்ஸ்கான் இல்ல, பதினையாயிரம் கோடியை போய் ஈர்த்துட்டு வந்தார்ல முதல்வர், முத முதலீடுகளை, அதை பாருங்க. இதுதான் உங்களுடைய லட்சணம். பதினஞ்சாயிரம் கோடியை கொண்டு வந்துட்டேன்னு. அதுக்குதான் கேட்டாரு, முதலீடு வாங்க போனீங்களா முதலீடு பண்ண போனீங்களான்னு தலைவர் தளபதி அவர்கள் கேட்டார். அதுதான் கேட்டார், சும்மாலாம் கேட்கல. எத்தனை நாளைக்கு ஏமாத்த முடியும்? இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. ஃபாக்ஸ்கான் என்பது ஃபாக்ஸ்கான் என்பது தனி நிறுவனம் அல்ல, அதில் பல நிறுவனங்கள் உள்ளது. அதில் உள்ள ஒரு அமெரிக்க நிறுவனம் தான் தமிழகத்தில் தொழில் தொடங்கும் தொழில் தொடங்கும் எண்ணம் இல்லை என்று கூறியுள்ளது. இப்போ ஒருத்த ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, ஃபாக்ஸ்கான் இல்லை, அதுல பல நிறுவனங்கள் இருக்கு, அந்த நிறுவனத்துல ஒரு நிறுவனம் அமெரிக்க நிறுவனம் தான் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அது வேற ஒரு நிறுவனம்.
அப்போ முதலீடே பண்ணாதவன் வந்து ஒப்புதலே கொடுக்காதவன் எதுக்கு எனக்கு எண்ணம் இல்லைன்னு கொடுக்கணும்? எனக்கு பாஸ்போர்ட்டே இல்லை, என்னை கூப்பிட்டு நீங்கள் அமெரிக்கா போகிறீங்க, அமெரிக்கா போகிற பயணம் எனக்கு என்ன இல்லைன்னு நான் சொன்னால் எப்படி இருக்கும்? போகிறவனை கூப்பிட்டு கேட்டால் தான் சொல்லணும். ராஜா நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, அதுவே உங்களுக்கு இன்னும் தெரியலையா? மக்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறான். உங்கள் கூடாரெல்லாம் காலி ஆயிடுச்சு. நீ கிட்னி விற்கிறீங்க, இப்போ கல்லீரலையும் மண்ணீரலையும் நீங்கள் அறுத்து விற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த பக்கம் கனிம வளங்களை கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஆத்த ஆற்ற சுரண்டி மண்ணை எடுத்துக்கிட்டு இருக்கிறான், இயற்கை வளங்களை கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், சாராய போதையில மக்களை கொன்று குமிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தொழிலாளர்கள் ஒரு பக்கம் தொழிலாளர் ஊதியம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறான், விவசாயிகள் எங்களோட இடத்தை காப்பாற்றணும்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், செவிலியர்களுக்கு ஏன் உங்களுக்கு நீங்க ஊதியம் கொடுக்க மாட்டீங்க, அரசு பணியாளர்களை ஆக்க மாட்டீங்க, அவர்களுக்கும் அந்த ஊதியத்தை கொடுங்க, அதுக்கே காசு இல்லை உங்களுக்குன்னு சொன்னா நீங்க எப்படி இலவச திட்டங்களை கொடுப்பீங்கன்னு நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு, காரி துப்பி இருக்கு. பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லையா, பெண்கள் பாதுகாப்பு ஏன் கேள்விக்குறியாச்சுன்னு, ரவுடித்தனம் எவ்வளவு கட்டவிழ்க்கப்பட்டிருக்குது, இங்க ஆட்சி நடக்குதா இல்லையா, நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வச்சிருக்கீங்களா சட்டம் ஒழுங்குன்னு கேட்டது. அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியா நடக்குது, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. சமூக நீதி எங்க போயிடுச்சு நீதிமன்றம் கேட்டுச்சு. ஜலீல் கேட்கல. கேட்டுச்சா இல்லையா சித்தார்த்? கேட்டுச்சு இல்ல? இதுக்கெல்லாம் திமுக அரசு திராவிட மாடல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொல்ல போறாரு? அப்ப நீங்க என்ன என்ன பக்கம் காட்ட போறீங்க? வெறுங்கையை காட்ட போறீங்களா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வடிவேல் காட்டின மாதிரி ரெண்டு பாக்கெட்லையும் கைவிட்டு குதர்க்கமாக பேசுறது, அடுக்கு மொழியில பேசுறது, பேரை மாற்றி வச்சு பேசுறது, இதனாலாம் மக்களினுடைய வாழ்க்கையில் வசந்தம் வந்துடாது ஒருபோதும். மக்கள்கிட்ட மாற்றம் ஏற்பட்டுறாது. இருக்கக்கூடிய பஸ்ஸை தனியாருக்கு விற்று அது நல்ல பஸ்ஸை ஓட வைக்கிறது. துறைமுகங்கள் விற்கப்பட்டுருச்சு, ஏர்கிராஃப்ட் விற்கப்பட்டுருச்சு. ஏர்கிராஃப்ட் இல்லாத மாநிலம் நம்மளோடது தான், நாடு நம்மளுடையது தான். ஆமாவா இல்லையா? இப்போ ஏர் இந்தியா யாருது? நம்மள்தா?
இல்லை,
இண்டிகா இப்போ டாடா கம்பெனிக்காரது. ஆமாம் தானே?
ஆமா.
நமக்கு இல்லை இல்லை. அப்போ ஏர்போர்ட்லாம் இப்போ யார் தான் மாறிக்கிட்டு இருக்கு? அதானி தான் மாறிக்கிட்டு இருக்கு. துறைமுகங்கள் யார் தான் மாறுது? அதானி தான் மாறிக்கிட்டு இருக்கு. கேஸு அம்பானி தான் மாறிக்கிட்டு இருக்கு. மின்சாரம் அதானி தான் மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. முதலமைச்சரும் மாறிடுவார்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா கரூரினுடைய சம்பவத்துக்கு பிறகு அவங்க ஒரு தொய்வை பார்த்துட்டாங்களா? ஏன்னா பதினஞ்சு நாள் இங்கேயும் யாரும் வெளியே வரல, யாரும் எதுவும் பேசவும் இல்லை தமிழக வெற்றி கழகத்துல. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகுதான் எல்லாரும் வெளியே வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே.
எனக்கு யார் வரலன்னு சொல்கிறீங்க?
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் யாருமே வெளியே வரலன்னு சொல்றாங்க. சிடி நிர்மல்குமார் வெளியே வரல, ஆனந்த் வரல, இப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்கள்லாம் முன்னாடி வச்சிருந்தாங்க இல்லைங்களா?
இல்லை வரல வரலன்னா தீர்ப்புகள் இப்போ தானே வந்திருக்கு. இப்போ அதுக்கான மா இது இப்போ தானே அமைச்சிருக்கிறாங்க.
அப்போ ஆமாம், அது வந்ததுக்கப்புறம் தானே வர முடியும்.
அப்ப அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்? உங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கும்? தமிழக வெற்றி கழகத்துடைய
இல்லை, இப்போ அதில் வந்து எந்த தொய்வும் கிடையாது. அது இப்போ அதாவது கரூர் துயர சம்பவம் நடந்துக்கு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்த உடனே தலைவர் தளபதி அவர்கள் எல்லா குடும்பத்தாரோடும் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிட்டார். அது இப்போ நாலஞ்சு நாட்கள் கழித்து தான் செய்திகள் எல்லாம் வெளியில் வந்தது. புரியுதுங்களா? அவர் தொடர்ச்சியாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. கரூருக்கு போக போகிறாரு, காவல்துறையிட்ட அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. ஒரு கல்லூரியிலேயோ ஒரு மண்டபத்திலேயோ நிகழ்வு நடக்க போகுது, அதற்கான தேர்வு செய்யும் ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே போக போகிறாரு, மக்களை சந்திக்க போகிறாரு, எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. அதற்கான இவர் நம்மளுடைய ஐஆர்எஸ் அருண் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த குழுக்கள் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.